ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன மாதிரி ஒரு மகளிர் தர்பார் நான் சொல்லும் போது ஏன்னா தர்பார் நான் சொல்லும் போது இருந்து வெறும் ஆண்கள் தான் அந்த தர்பார்ல இருப்பாங்க பெண்கள் வந்து பின்னாடி ஏதோ ஜனனுக்கு பின்னாடி ஒழிஞ்சுக்கிட்டு அங்கிருந்தது திருட்டு தரமா பார்க்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் இருந்தது ஆனா அந்த காலம் போய் நீ எல்லாரும் சமமா உட்காந்துட்டு பெண்கள் உட்காந்துட்டு ஆண்கள் நின்னுட்டு வேடிக்கை பாக்குறாங்க பாருங்க அது ஒரு பார்வை பார்க்கும் போது அழகா இருக்கு இங்க வந்திருக்கும் பத்திரிகை பத்திரிகையாளர்களுக்கும் வணக்கம் பல கேள்விகள் கேட்கணும்னு துடிச்சிட்டு இருக்காங்க எனக்கு தெரியும் ஆனா இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல பல பிரச்சனைகள் பெண்களுக்கு ஒழுகிட்டு தான் இருக்கு மாற்றம் வருது முன்னேறிட்டு இருக்கோம் இன்னைக்கு சுனிதா வில்லியம்ஸும் வந்து வேற யூனிவர்ஸ்க்கு போயிட்டு வெளியே போயிட்டு திரும்பி வருவாங்களா வர மாட்டாங்களா நம்ம கவலையோட உட்கார்ந்துட்டு இருக்கும் போது தினமும் ஒரு பேப்பர் எடுத்து பார்த்தாக்கா எங்கேயும் ஒரு பெண்ணுக்கு கற்பழிப்பு மொலஸ்டேஷன் செக்ஷுவல் அசால்ட் இது எல்லாமே பார்க்கும்போது ரொம்ப கவலையா இருக்கு இதுவும் போகலன்னா வீட்டுல வேலைக்காரி பார்த்தாக்கா அக்கா இன்னைக்கு நான் வரலையா வீட்டுக்காரர் சா தண்ணி நான் அடிச்சிட்டா இருக்கா இந்த பிரச்சனையும் ஓடிக்கிட்டு இருக்கு பேப்பர்ல வர்றது மட்டும் பிரச்சனை இல்லை பஸ்ல போயிட்டு இருக்கும்போது ஒரு பெண் சும்மா நின்றுட்டு இருந்தாக்கா ஒரு ஒரு ஆண் வந்து உரசிட்டு போவான் நீங்க வந்து ஆட்டோ ஷேர்ல போகும்போது ஷேர் ஆட்டோல போகும்போது அப்படியே நீட்டு வருவான் அவன ஒருசம் மரவுல ஆஹ் சாரிங்க தெரியாம பட்டுச்சு ரோட்ல போயிட்டு இருக்கும் போது வெணும்னு போவான் வேவ பண்ணி பாப்பா நம்ம எப்படி ரியாக்ட் பண்றோம் சாரிங்க தெரியாம பலமுறை பெண்கள் இது எல்லாமே தாங்கிக்கிட்டு வெளியில சொல்லாம உள்ளியே வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க பெண்கள் வெளியில வந்து பேச ஆரம்பிச்சாதான் பிரச்சனைகளுடைய தீர்வு கிடைக்கும் தைரியமா வெளியில வந்து பேசணும் முதல்ல எந்த பிரச்சனை இருந்தாலும் ரொம்ப அழகா சொன்னாங்க மேம் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் டெக்னாலஜி எந்த அளவுக்கு வளருதோ அதே சமயத்தில் டெக்னாலஜி நானும்னால பாதிப்பும் நிறைய இருக்கு usage ஆஃப் ஏஐ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இருக்கு எல்லா இடத்துலயும் வந்து பெண்களை மட்டும் கேவலப்படுத்துவாங்க நான் ஒன்னே ஒண்ணு கேட்க விரும்புறேன் உன் வீட்டுல இருக்கிற பெண்களுடைய வீடியோ பண்ணிட்டு வெளியில எடு சாமி ஏன் அதை மட்டும் பண்ண மாட்டேங்கிற ஏன்னா அவங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் மட்டும் பெண்ணாக பார்ப்பாங்க வெளியில இருக்கிறவங்க எப்படி வேணாலும் நம்ம வீட்டு பொண்ணும் கிடையாது நமக்கு என்ன அந்த ஒரு மென்டல் தாட் இருக்கு பாருங்க அந்த புத்தி மாறணும் அந்த புத்தி எப்போ மாறும் நம்ம வீட்டுல இருந்து அது மாறும் ஒரு ஆண் வளரும்போது அவன் பையன் என்ன வேணாலும் பண்ணிட்டு போம்ல நீ வீட்டுல இரு தப்பு ஒரு தாய்க்கு நடக்கிற கொடுமைகள் பார்க்கும்போது அந்த தாய் ஐயோ என் குடும்பம் ஒன்னா இருக்கணும் அதனால என்ன கஷ்டம் வந்தாலும் அடிதடி வந்தாலும் எட்டி ஒதைச்சாலும் கேவலமாக பேசினாலும் கீழ்த்தனமாக நடந்துகிட்டாலும் மாமியார் கொடுமை இருந்தாலும் வேற யாராவது தவறாக நடந்துட்டாலும் என் குடும்பம் ஒன்னா இருக்கணும் அதனால தான் எல்லாமே பொறுத்துக்கிட்டு போவேன் பாருங்க கூட இருக்கிற பையன் வளரும் போது அதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் அங்கு பண்றது முதல் தப்பு ஏன்னா அந்த பையனுக்கு என்ன தோணும் வளரும் போது பெண்கள் வந்து இப்படிதான் நடந்துக்கணும் ஏன்னா பொறுத்துப்பாங்க அவங்க மேல அதிகாரம் பண்றது என்னுடைய ஒரு மை பர்த் ரைட் அதுதான் நினைப்பாங்க ஏன்னா பெண்கள் வந்து பேச மாட்டாங்க என் அம்மா பேசல வேற பொண்ணு பேசணும்னா அவசியமே கிடையாது வெளியில இருக்கும்போது பத்து மணிக்கு பெண்கள் வீட்டுக்கு வந்துடணும் ஒரு டெட் லைன் சென்டர்ல மாதிரி பன்னெண்டு மணிக்கு ஷூ அந்த கிளாஸ் ஸ்லிப்பர் போயிடும் அந்த மாதிரி காலம் மாறிட்டு வருது வெளியில போகும்போது ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி தவறாக விஷயத்துல த தவறாக முறையில ஒரு பிரச்சனைகள் வரும்போது முதல்ல நம்ம கேட்கிற நம்ம சமுதாயம் கேட்கிற கேள்வி என்ன நீ என்ன பண்ண நீ பேசியிருப்ப நீ அவன் வந்து அவன் உங்ககிட்ட வந்து பேசும்போது நீ அவனுக்கு இடம் கொடுத்துருப்பேன் உனக்கு யார் அந்த நேரத்துல போக சொன்னா நீ எதுக்கு இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு போன எல்லா கேள்விகள் பெண்களுக்கு தான் வரணும் யாராவது ஆண்கள் கண்ணோக்கத்துல பத்தி தப்பா நினைச்சுக்கிட்ட இது யாருமே கேக்குறது காலம் மாறிட்டு வரும்போது பெண்கள் வெளியில எத்தனை மணிக்கு போறாங்கன்னு முக்கியம் இல்ல பசங்க கிட்ட போகும்போது பத்து மணிக்கு நீ வீட்டுக்கு வரணும் நீ வெளியில போனா பெண்களுக்கு ஆபத்துனா சொல்ல காலம் இன்னைக்கு இருக்கு மகாத்மா காந்தி சொன்னாரு என்னைக்கு ஃபுல்லா நகையானது பன்னெண்டு மணிக்கு ஒரு பெண் ஃப்ரீயா ரோட்ல போறாலோ பயம் எல்லாமே அன்னைக்குதான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிச்சு இன்னைக்கு பன்னெண்டு மணி போக தேவையில்ல ஒரு நட்டு நகை போடலனாலும் ரெண்டு வயசு குழந்தை கூட இல்ல எண்பது வயது மூதாட்டி கூட பாக்குறது இல்ல அப்படி ஒரு பக்ரபுத்தி உள்ள இருக்கும்போது நம்ம எவ்வளோ பேசணும் எவ்வளோ வெளியில வரணும் நான் சொல்றேன் எல்லாமே வந்து அழவா இருக்கணும் அளவுக்கு மீறி அமிர்தமும் விஷம் சொல்லுவாங்க எனக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல எத்தனை பேர் காமெண்ட் பண்ணிருக்காங்க ரீல் வந்து எவ்வளோ ட்ரெண்டிங்ல இருக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப ஐ திங்க் என்ன சொல்றது வெரி மொமெண்ட்ரி விஷயங்கள் அப்ரிசியேஷன் கண்டிப்பாக இருக்கணும் வீட்ல வந்து யாருக்கு அது அப்ரிசியேஷன் இருக்கு நம்ம வந்து மல்டி டாஸ்கிங் பத்தி எல்லாரும் பேசுறோம் மல்டி டாஸ்கிங் நீங்க நினைச்சு பாருங்க இப்ப நான் இங்கே இருக்கேன் நீங்க எல்லாரும் இங்க இருக்கீங்க ஆனா பாதி ஹாஃப் பிரெயின் வந்து உங்களுக்கு என்ன யோசிச்சுட்டு இருக்கோம் நைட்ல வீட்டுக்கு போய் சமையல் பண்ணணும் இல்லைன்னா சமையல் என்ன இருக்கு வீட்டில் யார் எத்தனை மணிக்கு வருவாங்க எத்தனை மணிக்கு நான் போகணும் சமையல் வைக்கணும் சாப்பாடு வைக்கணும் காலையில் பசங்க பள்ளிக்கூடத்துக்கு போவாங்க நானும் ஆபீஸ் போகணும் ஆஃபீஸ் பேலன்ஸ் இருக்கு அது எல்லாம் செய்யணும் இந்த மல்டி டாஸ்கிங் மென்டாலிட்டி பெண்களுக்கு இருக்கும் ஆண்கள் கையில் இங்கே இருந்து எங்க இந்த பேப்பர் எடுத்து அங்கே வைங்க நான் வச்சாக்கா அந்த பேப்பர் அங்கே இருக்கும் அங்கே வேற பேப்பர் எடுத்து இங்கே கொடுக்குறோம் அதை கூட யோசிக்க மாட்டாங்க இது எல்லா வீட்லயும் இருக்கு என் வீட்லயும் நடக்குது ஒன்னும் புதுசு கிடையாது என் வீட்டுக்கார வந்து சொல்வாரு ஒரு பொருள் இருந்தது அங்க டேபிள் இருக்குங்க நான் டேபிள் ஃபுல்லா தேடி பார்த்துட்டேன் டேபிள் இல்ல நம்ம போய் பார்த்தா நம்ம இங்கதான் இருக்கோம் இங்கதான் இருக்கோம் பார்க்கவே இல்லை இது வந்து என் வீட்ல வேற உங்க வீட்டுல வேற இல்லைங்கிறது கிடையாது எல்லா வீட்லயும் நடக்குது பிகாஸ் வி ஆர் ஜெனரலி பார்ன் வித் மல்டி it's கெப்பாசிட்டி inborn டேலண்ட் ஆனா ஒரு வீட்டுல ஒரு பெண் நீங்க வந்து வெறும் ஒரு இல்லத்தரிசியாக இருக்கும்போது என்ன சொல்லுவாங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இல்லைங்க நான் ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப் ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப் தயவு செஞ்சு சொல்லாதீங்க ஹவுஸ் ஒய்ஃப்ங்கிறது எவ்வளவு பெரிய பொறுப்பு உங்களுக்கு தெரியுமா இன்னைக்கு அத்தனை ஆண்கள் வெளியில போய் வேலை செஞ்சுட்டு திரும்பி வீட்டுக்கு வராங்கன்னா நிம்மதியா தூங்குறாங்கன்னா அதுக்கு காரணம் வந்து சொல்றாங்க பாருங்க அவங்கதான் அவங்க வீடு பாத்துக்கிறது குழந்தைங்க பாத்துக்கிறது சம்பளம் வரும்போது அந்த சம்பளத்துல இந்த மாதம் எப்படி ஓடணும் ஒரு கஷ்டம் வரும்போது அதுலயும் செமிச்சு பசங்களுக்கு படிப்புக்கு டியூஷனுக்கு அவங்க வீட்டுல பெரியவங்க யாராவது இருந்தாங்களோ அவங்களுக்கு உடம்பு செல்லாம இருக்கும் அவங்களும் பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு கால் அடி இருந்தாலும் இடுப்பு வலி இருந்தாலும் ஜோரம் இருந்தாலும் அதை பத்தி கவலையப்படாம அவங்களும் தூங்காம அவங்களுக்கு நிம்மதி கிடையாது தூங்காம இருக்காங்க ஆனா என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைச்சிட்டு ராப்பகல உழைக்கிறாங்க பாருங்க முதல்ல அந்த ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப்க்கு தான் பாராட்டுகள் ஏன்னா இன்னைக்கு அந்த ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப்னால பல ஆண்கள் பல குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கு ஸோ அந்த பெண்கள் வந்து அந்த ஜஸ்ட் ஹவுஸ் ஒய்ஃப் சொல்றது பெருமையா சொல்லுங்க ஐ எம் ஹவுஸ் ஒய்ஃப் அண்ட் ஐம் ப்ரௌட் ஆஃப் தாட் வெளியில போய் வேலை பேருக்கு கட்டாயம் முக்கியம் பொருளாதார ரீதியாக உங்க சொந்த கால நின்னாதான் உங்களுக்கு மரியாதை என் ரெண்டு பெண் குழந்தைங்களுக்கு நான் அதுதான் சொல்றேன் அப்பா அம்மா என்ன சம்பாதிச்சு வச்சாலும் நீ என்ன சம்பாதிச்ச ஒரு சேஃப்டி பின் வாங்குறதுக்கும் ஒரு ஹேர் பின் வாங்குறதுக்கும் ஏன் ஒரு சானிட்டரி பேட் வாங்குறதுக்கும் ஆண் மேலே வந்தவங்க நம்ம இருக்கக்கூடாது தட் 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 ஆர் அண்ட் அண்ட் இஸ் வாட் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகள் பல ஓடிக்கிட்டு இருக்கு நம்ம எல்லாமே அதுக்காக அதை பத்தி பேசிட்டு இருக்கோம் டு டச் ஆனால் நான் சொன்ன மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது பேசாத வரைக்கும் பிரச்சனைகள் உங்களுக்கு மட்டும் இல்லை உண்டாகும் ஒருத்தர் உங்ககிட்ட நடந்துக்கிறாரு தப்பாக பேசுகிறாரு இல்லை தவறா நான் கண்ணூத்தத்துல வந்து ஒரு அப்ரோச் பண்றாரு நீங்கள் எப்போ அது வந்து ஐயோ நான் வெளியில் போக வேண்டாம் வெளிய சொல்ல வேண்டாம் இந்த சமுதாயம் என்ன சொல்லும் என்ன பத்தி அப்படி நினைச்சீங்கன்னா

உங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு பேகேஜ் சுமந்துட்டு நாங்க போயிட்டே இருக்கோம் ஏன்னா நீங்க என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் சிரிச்சுட்டு என்டர்டைன் பண்ணிட்டு தான் இருப்போம் ஆனா ஏன்னா சில நேரத்துக்கு எவ்வளவு நேரம் தான் பேகேஜ் தூக்கிட்டு போவீங்க கண்டிப்பாக எங்க ஷோல்டர்ஸும் வலி இருக்கும் எங்களுக்கும் பெயின் இருக்கும் ஸோ ஐ திங்க் அது எல்லாமே கலெக்டிவ்லி அண்ட் டு சே தட் ஒரு பெண்ணுக்கு பிரச்சனைனா அது ஏன் பிரச்சனை இல்லை நான் எதுக்கு போறோம் எனக்கு முன்ன புண்ணே தெரியாது நான் ஏன் போனோம் அப்படி இருக்கக்கூடாது ஒரு நிர்பயாவோ ஒரு அபாயாவோ நம்ம வெயிட் பண்ணக்கூடாது இன்னைக்கு இது காலகட்டத்துல பக்கத்து வீட்டுல யார் இருக்காங்கன்னா நமக்கு தெரியாது அவங்க எப்படி இருக்காங்க பாக்குறதுக்கு அது கூட தெரியாது ஏதோ வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களை பார்க்கறோம் நான் வளர்ற காலத்துல வந்து வீட்லேயே இருக்கிறது இல்லை தான் இருப்போம் ஸ்கூல்ல இருந்து வந்துமா பேக் தூக்கி போட்டோமா யூனிஃபார்ம் எடுத்துமா ரோட்ல போய் விளையாடுறது என் மூணு அண்ணனுங்களோட நான் ரோட்ல விளையாடிட்டு இருப்பேன் அம்மா வந்து நீ ஏன் கீழே ரோட்ல இருக்க ஆம்ல பசங்களோட ஏன் விளையாடுறதுதான் எனக்கு கேட்டதே கிடையாது சோ நிறைய பேர் கேட்பாங்க எங்க இருந்து உங்களுக்கு இந்த தைரியம் வருது எனக்கு அந்த தைரியம் வந்தது என் அம்மா ஏன்னா படிக்காதவங்க ரொம்ப ரொம்ப சாதாரண குடும்பம் ரொம்ப வெரி வெரி ஆர்டினரி ஃபேமிலில இருந்து வந்தவன் நான் ஆனா என்னைக்குமே இந்த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் பாய் அண்ட் கேர்ள் அவங்க பார்த்ததே இல்லை எப்படி நான் வந்து வீட்டில சில நேரத்தில் நான் வெளியில கீழே போய் விளையாடுறேன்னா அண்ணனுங்களும் கூட வெளியில போய் விளையாடுனாங்க நான் என்னையும் அமைச்சிருவாங்க நீ போ நீ எதுக்கு வீட்டுல உட்காந்துட்டு இருக்க ஸோ ஐ திங்க் அந்த பிரிங்கிங் அப் இருக்கு த இக்குவாலிட்டி equality starts at home. ஹோம் அங்கு ஒரு சின்ன மாற்றங்கள் நம்ம கொண்டு வந்தோம்னா அது சொல்லுவாங்க ஆண்கள் ஏன்னா பெண்கள் அதிகமா சிரிக்க கூடாது ஆண்கள் அழக்கூடாது எல்லாருக்கும் இமோஷன் வந்துங்க எனக்கு சிரிப்பு வந்தா நான் கேக்க வைக்க நான் சிரிச்சிருவேன் அதுக்கு யார் எப்படி நினைப்பாங்க எனக்கு கவலை கிடையாது ஆசைப்பட்டேன்னா நான் சிரிப்பேன் தீஸ் கம்ப்ளீட் அது எல்லாமே மாறணும் இட்ஸ் கிரேட் லைக் ஹர் எக்ஸலன்ஸி அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் டேக்கிங் திஸ் பார்வர்ட்

ஸ்ட்ராங்கஸ்ட் உமன் நான் பார்த்த வரைக்கும் அந்த தமிழிசை அக்கா இருக்காங்க எல்லா வகையில நீங்க பாத்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து அவங்க விமர்சிச்சிருக்காங்க அதை பத்தி கவலையே பட மாட்டாங்க இவன் எஸ் வென்ச்சுவர்ஸ் பிஜேபியோடைய ஸ்டேட் பிரசிடண்டா இருக்கும் இருக்கும்போது என்னென்னமோ சொன்னாங்க ஆனா அவங்களுடைய மைண்ட் செட் வாஸ் கிளியர் நான் கட்சி வளர்க்கணும் கட்சி முன்னேறணும் அதுக்காக நான் பாடுபடணும் உழைக்கணும் And she did that with aplomb, with Elan, and that is what is very, very important. I think she inspires many women. Teluguati, my the way she has inspired women, one of the most furious people, men used to fear her. I remember now, when the, was Tamil Nadu, I was in Teluguati, I was So I think women are the madri. பயம் இருக்கணுங்கிறது விட அந்த மரியாதை கைண்ட் ஆஃப் ரெஸ்பெக்ட் போட் அந்த ஃபியர் அண்ட் யூனோ அவங்க அந்த பொசிஷன் இருக்கிறதுனால பட் அந்த ரெஸ்பெக்ட் வாட் தே கார்னர் ஐ திங்க் தட் வாட் இஸ் இம்பார்ட்டன்ட் நிறைய ஆண்கள் வந்து தவறு பண்றதுக்கு காரணம் வந்து பெண் என்னை விட ஒரு படி மேலே இருக்கா அது அவங்களால ஏதுக்குவே முடியாது தே ஆர் அப்சல்யூட்லி ஷண்டட் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பிசிக்கலி நான் ஸ்ட்ராங்கா இருக்கேன் அங்க மட்டும்தான் ஆனா அதர்வைஸ் அவங்க வந்து அவங்களுடைய அந்த இன்ஃபினிட்டி காம்ப்ளெக்ஸ் மட்டுந்தான் வெளியில காட்டுறதுக்கு பெண்களே இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் உருவாக்குறாங்க இந்த நிகழ்ச்சி நாளைக்கு எல்லாரும் பார்க்க போறாங்க மாற்றங்கள் நம்ம வீட்ல இருந்து ஆரம்பிக்கணும் தேர் ஷுட் நாட் பி எனி ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் நம்ம வீட்டில் பெண்ணுக்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் ஆண்க்கு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸ் அதை இருக்கவே கூடாது எஸ் ஒரு தாயாக சின்ன பயம் நமக்கு இருக்கும் ஒரு தாயாக நம்ம பெண் குழந்தைங்க வெளியில போகும்போது ஒரு பயம் இருக்கும் ஆனா அது நம்ம கையில இருக்கு அந்த பயத்தை எப்படி நம்ம அந்த பெண் குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களுக்கு சொந்த கால நிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனையை வந்தா அந்த தைரியமா ஃபேஸ் பண்றதுக்கு அவங்களுக்கு எப்படி நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம் அது நம்ம கையில இருக்கு அண்ட் எஸ் டு ஆல் தி மென் விமென் Are not an object of desire. Woman is a human which you need to respect because somewhere down your minds you know we are way beyond you, we are ahead of you. So for once, let go your egos and respect every woman, probably the way you respect your mother, because every woman. இஸ் மதர் டு சம்படி யாருக்கும் வந்து அக்கா தங்கச்சி மகள் அண்ணி எப்படி வேணாலும் நீங்க பாருங்க உங்க வீட்டுல மட்டும் பெண்கள் இல்லை எல்லா வீட்லயும் பெண்கள் இருக்காங்க அண்ட் ஒரு பெண் மேல கை வைக்கிறதுக்கு முன்னாடி அவளை பத்தி தவறாக நினைக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வேற பெண்ணுக்கு நீங்க பண்றீங்கன்னா நாளைக்கு உங்க வீட்டு பெண்களுக்கு யாராவது பண்ணுவாங்க

அலாவ்ஸ் கொடுங்க இடம் கொடுங்க பறக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் ஒரு ஆலமரமாக மாறி உங்களை எல்லாருக்கும் நிழல் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம் எங்களுக்கு ஒரு டைம் கொடுங்க எங்களுக்கு ஒரு நேரம் ஒதுக்கி கொடுங்க வீட்டுல இருக்கு நீ அழகா இருக்க இன்னைக்கு சாப்பாடு நல்லா இருந்தது எனக்கு தக்காளி ரசம் சூப்பரா இருந்தது அத சொல்லிட்டீங்கன்னா வீட்லயும் பிரச்சனை இருக்காது இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு அக்கா ந தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களுக்கு நன்றி உங்களுக்கு அனைவருக்கும் நன்றி புரியுது